ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உங்க Shukran Diagnosticsல இருந்து நான் drvandanaa பேசுறேன். இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு பேஷண்ட் ஃபாலிகுலர் ஸ்டடிக்காக வந்தாங்க. ஆஹ் அவங்களுக்கு கரெக்டா அந்த ஃபாலிக்கல் டென்த் டேலேருந்து டெவலப் ஆகி ஃபோர்டீன்த் டே ரப்சர் ஆயிருந்தது. அவங்க சைக்கிள்ஸ் ரெகுலர், அவங்க எந்த டேப்லெட்ஸும் எடுத்துக்கல. ஸோ நம்ம பேஷண்ட் கிட்ட சொல்றேன், அம்மா நல்லா வந்திருக்கு ஃபாலிக்கல், நல்லாவும் ரப்சர் ஆயிருக்கு, அந்த கரெக்டான டைம்ல ரப்சர் ஆயிருக்குன்னு சொல்லும்போது அவங்க ஆக்சுவலா சோகமாயிட்டாங்க. ஏம்மா சோகமா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு அப்போ ஒன்னே ஒண்ணுதான் வந்ததா டாக்டர், ஒரு ஃபாலிக்கல் தான் இருக்கா, அப்ப எனக்கு ஒரு எக் தான் இருக்கா அப்படின்ற மாதிரி திரும்பி திரும்பி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ பேசிக்கா என்னன்னா, ஒரு follicular study பண்ணும்போது எத்தனை ஃபாலிக்கல் வரும், எவ்வளோ எக் ரிலீஸ் ஆகும், இந்த அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் இந்த நாலேஜ் நிறைய பேருக்கு இல்லை. அதனாலதான் அவங்களே வந்து இந்த மாதிரி ஆஹ் நான் நல்ல விஷயம் சொல்லும் போது கூட அவங்க வந்து சோகமானாங்க. ஆஹ் இத பத்தி உங்களுக்கு வந்து ஒரு கிளியரா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம பிறக்கும் போது கிட்டத்தட்ட one to two million eggs நம்ம ஓவரீஸ்ல இருக்கும். அண்ட் பியூபர்ட்டி அட்டைன் பண்ணும்போது இந்த நம்பர் ஆஃப் எக்ஸ் ரெடியூஸ் ஆகி கிட்டத்தட்ட த்ரீ டு ஃபோர் லேக்ஸ்க்கு வந்துடும். ஒரு ஒரு சைக்கிள் போதும் கிட்டத்தட்ட தௌசண்ட் ஃபாலிக்கல்ஸ் ரெக்ரூட் ஆகும் டாமினன்ட் ஃபாலிக்கல் ஆகுறதுக்கு. ஆனா ஒரே ஒரு ஃபாலிக்கல் மட்டும்தான் டாமினன்ட் ஃபாலிக்கல் ஆகும். அண்ட் இந்த டாமினன்ட் ஃபாலிக்கல் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன்த் டே போல ரப்சர் ஆகி எக் ரிலீஸ் ஆகும். ஸோ ஒரு நார்மல் சைக்கிள்ல நீங்க டேப்லெட் எதுவுமே எடுத்துக்கல ட்ரீட்மெண்ட்க்கு அப்படின்னா ஒரு ஒரு ஓவரியில ஒரு டாமினன்ட் ஃபாலிக்கல் வந்து ஒரு எக் தான் ரிலீஸ் ஆகும். அது சில சமயம் ஒரு ஒரு மாசமும் ஒரு மாசம் ரைட்ல இன்னொரு மாசம் லெஃப்ட்ல இல்ல சேம் ஓவரியிலேயே கூட டெவலப் ஆகலாம். இது நார்மல் சைக்கிள்ல. சப்போஸ் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க, டே டூ நீங்க வந்து டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க, இல்ல ஐயுஐக்காக ஐவிஎஃப்காக இன்ஜெக்ஷன்ஸோ வேற டேப்லெட்ஸோ எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மல்டிபிள் ஃபாலிகல்ஸ் டெவலப் ஆகும். அண்ட் அந்த மல்டிபிள் ஃபாலிகல்ஸ்லேருந்து ஒரு ஃபாலிக்கல்ல ஒரு எக் தான் இருக்கும். ஆனா உங்களுக்கு நிறைய எக்ஸ் கிடைக்கும் ரிட்ரீவல்காக, உங்க ட்ரீட்மெண்ட்காக, அந்த ஐவிஎஃப் ஆகட்டும் ஐயுஐ ஆகட்டும். ஆக்சுவலா வருத்தமோ சோகமோ பட வேண்டாம். நீங்க டேப்லெட் எடுக்காம நீங்க ஃபாலிகுலர் ஸ்டடிக்கு போனீங்கன்னா எது ரைட் ஆர் லெஃப்ட்ல ஒரு டாமினன்ட் ஃபாலிக்கல் வரும், அதுல இருந்து ஒரு எக் ரிலீஸ் ஆகும். Thank you.